சீம்பால் பால்கோவா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு சீம்பால் ஊற்றி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காதவாறு. ஏன்னா அது வந்து சீக்கிரமே வற்ற ஆரம்பிச்சிரும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு 10 10 செகண்டு கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி இறுகலாக வந்துடும். அது கூட கொஞ்சமாக ஏலக்காவும் சுக்கு பொடியும் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்மெல், பாலோட ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக. நல்லா தண்ணி வற்றினதும் அது கூட தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணதும் அதோட கலரு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் அடி பிடிக்க விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. சுவையான சீம்பால் பால்கோவா ரெடி. சீம்பால் கிடைச்சா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.